அடுத்து தாவீது 2 சாமுவேல் 5:10 தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார். ஒன்னு சொல்றேங்க, கவனிங்க. இந்த சீனா மூங்கில் ஒண்ணு இருக்குது. தண்ணி ஊத்துவாங்க, விதையை விதைச்சிட்டு கொஞ்ச நேரம் தண்ணி ஊத்துவாங்க. ஒரு நாள் தண்ணி ஊத்துவாங்க, 2 நாள் தண்ணி ஊத்துவாங்க, ஒரு வருஷம் தண்ணி ஊத்துவாங்க, முளைக்காது. 2 வருஷம் தண்ணி ஊத்துவாங்க, முளைக்காது. 3 வருஷம் தண்ணி ஊத்துவாங்க. ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள் தெரியும் இல்லையா? எல்லாத்துக்கும் தெரியும், 365 நாள். எத்தனை வருஷம் தண்ணி ஊத்திருக்காங்க? 3 வருஷம். 4 வருஷம் தண்ணி ஊத்திருக்காங்க, வளரல. 5 வருஷம் தண்ணி ஊத்திருக்காங்க. 5வது வருஷம் அடுத்த நாள் முளைக்கும் பாருங்க, 30 சென்டிமீட்டர், அடுத்து 40 சென்டிமீட்டர். ஒவ்வொரு நாளும் ஒரு அடி 2 அடின்னு வளரும். ஏன் இந்த 5 வருஷமும் தண்ணி ஊத்துன தண்ணி என்ன ஆயிட்டு இருக்குது? கீழே வேர் பற்றி உள்ளே போயிட்டு இருக்கிறது. யாக்கோபு வேர்பற்றி இஸ்ரவேல் பூத்து உலகத்தை பல நாள் நிரப்பும் நாட்கள் வரும். அப்ப கீழே இவ்வளவு தூரம் வளருதுன்னா கீழே என்னது? அஸ்திபாரம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். வேர் இல்ல, அஸ்திபாரம் இல்லைன்னா கனிகளை இவ்வளவு உயரத்தை காட்ட முடியாது. அப்ப அந்த சீனா மூங்கிலுக்கு இவ்வளவு பலமா வளர்றது காரணம் என்ன? வேர் உள்ள போயிட்டு இருக்கு. யாரெல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள வேர் விட்டு இருக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் வளருவீர்கள். அல்லேலூயா. யாக்கோபு உலகத்தை நிரப்புவான். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். அடுத்து பார்க்கலாம், தாவீதோட மகன், ஒரே சந்ததி, சரிங்களா? இவ்வளவு வரைக்கும் பார்த்தோம். தாவீது பெரிய பணக்காரனா இருக்கிறத பார்க்கலாம். எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடக்கூடிய பணக்காரன் யாரு? சாலமோன். அவனுக்கு தேவன் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, பணம் இருந்து ஒரு புண்ணியமும் இல்ல, புத்தி இருக்கணும். நிறைய பேர் பணத்தை எப்படி செலவழிக்கிறதுன்னு தெரியாது. இந்த பணம் இருக்குது இல்லையா, சில பேர் நல்லா கவனிங்க, ஒரு முக்கியமான வார்த்தை சொல்றேன். பணத்தை எப்படி கையாளுவாங்க அப்படின்னா, பணத்தை கையாள தெரியாது. வெடிகுண்டு மாதிரி, வெடிகுண்டு வந்தோடனே என்ன பண்ணுவாங்க? டப்புன்னு தூக்கி போட்டுருவாங்க. வெடிகுண்டு வந்தோடனே டப்புன்னு ஐயோ அப்படி தூக்கி போட்டுருவாங்க. அதே போல ஒரு பணம் சம்பளம் வந்த உடனே அதை என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நிதானிக்காம டக்குன்னு போய் செலவழிச்சுட்டு வந்துருவாங்க. அவங்கள்ட்ட பணம் நிக்காது. பணம் வெடிகுண்டு இல்லை, பணம் வந்து சரிங்களா ஒரு எனர்ஜி, ஒரு எரிபொருள். பணம் கர்த்தர் கொடுத்துற நமக்கு சுதந்திரம், சரிங்களா? பணமோ எல்லாவற்றுக்கும் உதவும். பண ஆசை தான் எல்லாத்தையுமே வேற இருக்குது. இப்போ பணத்தை நிர்வகிப்பது ஒரு திறன். அல்லேலூயா. அது எல்லாருக்கும் வராது. பணம் எவ்வளவு 10 ரூபா வருதுன்னா 10 ரூபாயில என்ன பண்ணணும்? 10 ரூபாயில நீ என்ன பண்ணணும்னு யோசிச்சின்னா நீ 1 லட்ச ரூபாய்க்கு என்ன பண்ணணும்னு நிச்சயமா யோசிப்ப. அல்லேலூயா. 10 ரூபா தேவையில்லாம செலவழிக்க கூடாது, சரியா? அப்ப இங்கே சாலமோன் நம்ம சொன்னோம் இல்லையா, பணம் இருந்து என்ன புண்ணியம், புத்தி வேணும். அப்ப சாலமோனுக்கு அந்த அடிப்படை சின்ன வெளிச்சம் இருந்துச்சு. சின்ன வெளிச்சம் இருந்தாலே அநேகர் உன்ட்ட தேடி வருவாங்க. விளக்கு கரண்ட் இல்லாத நேரத்துல விளக்கு கொஞ்சமா தான் எரியும். அந்த விளக்கோட வெளிச்சத்தை தேடி அநேகர் வருவாங்க. அப்ப நமக்கு வேதம் என்கிற கொஞ்சம் வெளிச்சம் இருந்துச்சுன்னா தேவன் வெளிச்சத்திலே வெளிச்சம் காண வைப்பார். அந்த சாலமோனுக்கு மிகுந்த ஞானத்தையும் புத்தியும் கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தி, ஐஸ்வர்யத்தின் விருத்தி மாத்திரமல்ல மனோவிருத்தி. மனோவிருத்தியை நாடுங்க. பிள்ளைகளுக்கு ஞானத்தை எப்படி கண்டடையணும்னு சொல்லிக் கொடுங்க, புத்தியை எப்படின்னு சொல்லுங்க, அறிவை எப்படின்னு சொல்லுங்க, சரிங்களா?